என்னது, ஒரு சத்து மாவில் 48 பொருளா?
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஆமாங்க, நம்ம பவல் ஃபுட்ஸில் தயாரிக்கிற முளைகட்டிய சத்து மாவில் மொத்தம் 48 இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். மூங்கில் அரிசி, ரத்தசாலி, கருப்பு கவுனி அரிசி, குடைவாழை, காட்டியானம், பூங்கார், மாப்பிள்ளை சம்பா, தூயமல்லி, திணை, குதிரைவாலி, வரகு, சாமை, கம்பு, முளைக்கட்டிய கேப்பை, முளைக்கட்டிய வெள்ளைச்சோளம், முளைக்கட்டிய பாசிப்பயிறு, முளைக்கட்டிய உளுந்தம்பயிறு, முளைக்கட்டிய தட்டைப்பயிறு, முளைக்கட்டிய கொள்ளு, முளைக்கட்டிய கொண்டைக்கடலை, முளைக்கட்டிய கிட்னி பீன்ஸ், முளைக்கட்டிய நரிப்பயிறு, முளைக்கட்டிய வேர்க்கடலை, சம்பா கோதுமை, பார்லி, ஜவ்வரிசி, பொரிகடலை, மக்காச்சோளம், மாப்பிள்ளை சம்பாவல், வறுத்த வேர்க்கடலை, பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட், பூசணி விதை, ஆளி விதை, வெள்ளை எள்ளு, சுக்குப்பொடி, ஏலக்காய், கடுக்காய், ஜாதிக்காய், கசகசா, வெந்தயம், மாசிக்காய், சித்திரத்தை, அதிமதுரம், திப்பிலி, தூதுவளை பொடி. நம்ம இதில் சேர்க்குற 48 பொருளையுமே தனித்தனியாக கழுவி வெயிலில் காய வச்சு நல்லா வறுத்ததுக்கப்புறம் தான் பொடி பண்ணுறோம். இந்த சத்து மாவு பயன்படுத்தி நிறைய உணவுப் பொருட்கள் செய்யலாம். கஞ்சி, சத்துமாவு லட்டு, மில்க் ஷேக், ஸ்மூதி, குக்கீஸ் பண்ணலாம். சப்பாத்தி, தோசை, புட்டு, இடியாப்பம். உங்கள் வீட்டு குழந்தைங்க, பெரியவங்க எப்படி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிட்றாங்களோ அப்படி செஞ்சுக்கலாம். நம்ம சத்து மாவில் எந்த விதமான கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அடிட்டிவ்ஸ் எதுவுமே கிடையாது. Completely natural and homemade. 95% மூலப்பொருட்கள் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்ககிட்ட இருந்து தான் வாங்கியிருக்கோம். நீங்களும் நம்ம பவல் ஃபுட்ஸோட சத்து மாவு ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.